GOAT greatest of all time நம்ம venkat prabhu இயக்கத்தில் நம்ம thalapathy vijay நடிச்சிருக்கிற படம். இப்போ இந்த படத்தோட சாங்ஸ் வரணும் அப்படிங்கும்போது ரசிகர் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்தது yuvan shankar raja விஜய்க்கு இப்போ எந்த மாதிரியான சாங்ஸை கொடுத்துக்க போறாரு, ஏற்கனவே புதிய இது சொதப்பலாயிடுச்சு, ஸோ goat படத்துக்கு எப்படிப்பட்ட சாங்ஸை பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது அந்த whistle போடுங்கிற முதல் சிங்கிள் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சாங் கொஞ்சம் கூட பிடிக்கிறதுக்கு ஒரு ரீசன் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நம்ம thalapathy vijay தான். ஸோ அவருடைய வாய்ஸில் அந்த சாங்கை பாடுனால தான் அவருக்கு இவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு கிரெடிட் கிடச்சிருக்குது. இல்லைன்னா அந்த சாங் இன்னும் கூட மோசமாக இருக்கும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போது நம்ம ஏற்கனவே yuvan shankar raja சொல்லியிருந்தார், இந்த படத்தில் vijay சார் 2 பாடல்களை பாடியுள்ளார் அப்படின்னு. அந்த ஒரு பாட்டு என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அந்த இன்னொரு பாட்டை பாடுவதற்கு, அதாவது vijay பாடுவதற்கு நம்ம venkat prabhu அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சாராம். ஒரு பாட்டு போதும் சார், இதுக்கு வந்து வேற ஒரு சிங்கர் பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் vijay அந்த சாங்கோட லிரிக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாகி நோ நோ நோ, இந்த சாங்கை நானே தான் பாடியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம yuvan shankar raja கூப்பிட்டு கம்போசிங்கெல்லாம் உட்காந்து டோட்டலாக அந்த சாங்கை வந்து முடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டாராம் நம்ம thalapathy vijay அவர்கள். இந்த சாங் விஜயோட வாய்ஸில் வரும்போது இன்னும் தீப்பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சாங் மிரட்டலாக வந்திருக்கான். குறிப்பாக இந்த சாங்கை எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்னா வர ஜூன் 22ஆம் நமக்கே தெரியும் நம்ம thalapathy விஜயோட பிறந்த நாள். ஸோ அப்போ தான் இந்த vijay அவர்கள் பாடிய இன்னொரு பாட்டையும் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த whistle podu சாங் ரொம்பவே பிடிச்சது, இல்லை அடுத்த சாங் எப்போ வரும்னு யாரெல்லாம் காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.